தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு அருகில் அமைந்துள்ளது திருவெள்ளியங்குடி. சுக்கிர பரிகார திருத்தலம் என்றும் இத்தலம் போற்றப்பட்டு வருகிறது. இங்கே உள்ள ஸ்ரீ கோலவிழி ராமர் தன்னை நாடி வரும் அன்பர்களின் குறைகளை தீர்த்து வைத்து அருள்பாலிக்கிறார். அசுரகுல சிற்பிக்கு மட்டுமன்றி அசுரகுல குருவுக்கும் கோலவில்லி ராமர் அருள்பாலித்திருக்கிறார். இந்த தலம் ஸ்ரீமத் நாராயணனின் தசாவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரத்துடன் தொடர்புடையது. மகாபலியின் செருக்கை அடக்க வாமன அவதாரம் எடுத்து வந்த பெருமாள் மகாபலியிடம் மூன்றடி நிலத்தை யாசகமாக கேட்கிறார். மகாபலிக்கு குருவாக இருந்தவர் சுக்கராச்சாரியார். அசுர குலத்திற்கே இவர்தான் குரு. வந்திருப்பவர் சாதாரண மனிதர் அல்ல, ஸ்ரீமந்த் நாராயணன் தான் என்பதை அறிந்த சுக்கராச்சாரியார் வாமனன் கேட்டபடி மூன்றடி நிலத்தை மகாபலி தாரை வார்த்து கொடுக்க கூடாது என்று கேட்டுக்கொள்கிறார். திருமாலின் அவதார நிகழ்வையும் தானம் கொடுத்த பின் மகாபலியின் நிலையையும் சுக்கராச்சாரியார் நன்றாகவே அறிவார். இருந்தாலும் தாரை வார்த்து கொடுப்பது என்கிற தன் முடிவிலிருந்து பின்வாங்க மறுக்கிறான் மகாபலி சக்கரவர்த்தி. மகாபலி தானம் கொடுப்பதை தடுக்க நினைத்த சுக்கராச்சாரியார் ஒரு முடிவுக்கு வருகிறார். மகாபலியின் கமண்டலத்திலிருந்து நீர் வரும் வழியை ஒரு வண்டு உருவில் வந்து அடைத்துக் கொள்கிறார். எனவே மகாபலியின் கமண்டலத்திலிருந்து நீர் வாமனன் கையில் வந்து விழவில்லை. வாமனன் சாமானியனா என்ன? ஒரு தர்பை புல்லால் கமண்டலத்தின் துளையில் சரேல் என்று குத்துகிறார். அந்த தர்பை புல் வண்டின் ஒரு கண்ணை ஏகத்துக்கு பாதிக்கச் செய்துவிட்டது. தனது தகாத செயலால் இப்படி ஆகிவிட்டதே என்று வருந்திய சுக்கராச்சாரியார் இழந்த பார்வையை மீண்டும் பெற இந்த தலத்திற்கு வந்து வண்டு வடிவில் ஒரு மண்டல காலம் தவம் இருந்திருக்கிறார். இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடியிருக்கிறார். அப்பொழுது தான் சேகரித்து வைத்திருந்த தேன் துளிகளை எல்லாம் இந்த தீர்த்தத்தில் கலந்திருக்கிறாராம். அவரது தவத்திற்கு இறங்கிய எம்பெருமான் உளம் கனிந்து அவருக்கு காட்சி தந்து பார்வையை மீண்டும் கொடுத்து அருள் புரிஞ்சிருக்கிறார். அன்று சுக்கிரனுக்கு கொடுக்கப்பட்ட ஒளி இப்பொழுதும் தூண்டா விளக்காக, அதாவது நேத்திர தீபமாக கருவறைக்கு அருகே இரவும் பகலும் சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. சுக்கிர பகவானுக்கு பெருமாள் தந்த ஒளி இன்றும் இந்த தீபத்தில் உயிர்ப்புடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. சுக்கிர பகவான் வணங்கியதால் இது சுக்கிரபுரி என்று பெயராயிற்று. சுக்கிரனுக்கு தமிழில் வெள்ளி என்று பெயர். எனவே இந்த திருத்தலம் திருவெள்ளியங்குடி என்று பெயர் உருவானது. வைணவ நவகிரக தலங்களில் இது சுக்கிரனுக்குரிய திருக்கோவில். இதர தலங்கள் சூரியன் சாரங்கபாணி திருக்கோவில் குடந்தை, சந்திரன் ஸ்ரீநாதன் கோவில் நந்திபுர விண்ணகரம், அங்காரகன் திருநறையூர் நாச்சியார் கோவில், புதன் திருப்புள்ள பூதங்குடி, குரு திரு ஆதனூர், சனி திருவிண்ணகர் ஒப்பிலியப்பன் கோவில், ராகு கபிஸ்தலம், கேது திருக்கூடலூர் அதாவது ஆடுதுறை பெருமாள் கோவில். சுக்கிர தோஷம் உள்ளவர்களும் சுக்கிரனின் அருள் வேண்டுபவர்களும் இங்கு வந்து தரிசித்து சென்றால் கூடிய விரைவிலேயே நற்பலன்கள் கிடைக்கும். பார்கவ முனிவர் இந்த தலத்திற்கு வந்து நீண்ட காலம் தவம் இருந்ததால் பார்கவபுரி என்றும், தான் இழந்த சிருஷ்டி பதவியை இந்த தலத்தில் தவமிருந்து மீண்டும் பிரம்மன் பெற்றதால் பிரம்மபுரி என்றும் இத்தலத்தை அழைப்பதுண்டு. ஆலயத்தில் நான்கு தீர்த்தங்கள் இருக்கிறது. இந்திர தீர்த்தம் ஆலயத்தின் எதிரே இருக்கிறது. பிரம்ம தீர்த்தம் ஆலயத்திற்கு மேற்கே இருக்கிறது. சுக்கிர தீர்த்தம் ஆலயத்திற்கு வடக்கிலும், பராசர தீர்த்த கிணறு ஆலயத்திற்கு தென் திசையிலும் அமைந்திருக்கிறது. கிழக்கு நோக்கிய பிரம்மாண்ட திருக்கோவில். மூன்று நிலை ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே சென்றதும் பலிபீடம், கொடிமரம், கருடாழ்வார் சந்நிதி. அதாவது இவ்வாலயத்தில் கருடாழ்வார் சங்கு சக்கரத்துடன் அருள்பாலிக்கும் அற்புதமான திருமேனி. இடக்காலை மடித்து வலக்காலை குத்திட்டு அமர்ந்திருக்கும் வடிவம் அழகு ததும்பும் காட்சி தருகிறார் கருடாழ்வார். சரி, இரண்டாம் பிரகாரத்தில் மரகதவல்லி தாயார் மற்றும் ஆண்டாளின் சந்நிதிகள். மரகதவல்லி தாயாரின் சந்நிதி விஸ்தாரமான சந்நிதி. நான்கு திருக்கரங்களுடன் அருள்பாலிக்கும் பச்சை கல் வடிவம், அமர்ந்த நிலை. இது தவிர யோக நரசிம்மர், வரதராஜ பெருமாள், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பேயாழ்வார், குலசேகர ஆழ்வார், ராமானுஜர், தேசிகர், விஸ்வக்சேனர் என்று பல மூலவ மூர்த்தங்களை இவ்வாலயத்தில் தரிசிக்க முடியும். ஆலயத்திற்கு வெளியே ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவில் கொண்டிருக்கிறார். கருவறைக்கு வெளியே அத்தி மரத்தால் செய்யப்பட்ட ஜெய விஜயரான துவார பாலகர்களை வணங்கிவிட்டு உள்ளே சென்றால் புஜங்க சயனத்தில் பெருமாளின் பிரம்மாண்ட திருமேனி சிலா விக்கிரகத்தின் மேல் வர்ண கலாபம் பூசப்பட்டிருக்கிறது. அழகான திருக்கோலம். சுஷிராப்திநாதரின் தலைமாட்டில் ஸ்ரீ மார்கண்டேய மகரிஷியும் கால்மாட்டில் பூதேவியும் தரிசனம் தருகிறார்கள். இந்த பெருமாளைத்தான் கோலவில்லி ராமர் என்கிற பெயரில் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் திருமங்கையாழ்வார். உற்சவர் கோலவில்லி ராமர் என்றும் சிருங்கார சுந்தரர் என்றும் இத்தலத்தில் அழைக்கப்படுகிறார். திவ்ய தேசங்களான நூத்தி எட்டு திருப்பதிகளுள் இந்த திருவெள்ளியங்குடி திருத்தலமும் ஒன்று. இந்த ஒரு தலத்தை தரிசித்தால் நூத்தி எட்டு தலங்களையும் தரிசித்த புண்ணியம் கிடைத்துவிடும் என்பது ஐதீகம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்டது இவ்வாலயம் என்று தல வரலாறு தெரிவிக்கிறது. உற்சவருக்கு சிருங்கார சுந்தரர் என்று திருநாமம். அலங்காரம் செய்து கொண்டு சிருங்காரமாக காட்சியளிப்பதால் பெருமாளுக்கு இந்த திருநாமம் காரண பெயராக வந்திருக்கிறது. இவ்வாலயத்தின் தல விருட்சம் செவ்வாழை. அதுவும் கடினமான கல் தரையின் பிரகாரத்திலேயே அந்த வாழை மரங்கள் முளைத்து இருக்கிறது. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே ஒரே ஒரு தார் மட்டுமே தருகிறது அந்த வாழை மரங்கள் என்பது மிகவும் அதிசயம்.
திருவெள்ளியங்குடி திருத்தலம். இத்தலம் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு பெயரோடு விளங்கியதாக புராண செய்திகள் கூறுகிறது. கிருத யுகம் பிரம்மபுத்திரம், துவாபர யுகம் சைந்திர நகரம், திரேதா யுகம் பராசரம், கலியுகத்தில் பார்கவபுரம் என்று விளங்குவதாக கூறுகிறார்கள். புஷ்கலா வர்த்தக விமானம் என்ற அழகிய விமானம் உடைய இத்தலத்தில் அருள் பெற்றவர்கள் நான்முகன், இந்திரன், பரசுராமர். பெருமாளுக்கு அதிகமான திருக்கோவில்களை விஸ்வகர்மா அதாவது தேவதச்சன் கட்டி வழங்கியது போல அசுரதச்சனான மயன் பெருமாளுக்கு இந்த திருத்தலத்தை நிர்மாணித்து கொடுத்து அருள் பெற்றான் என்பதும் புராண வரலாறு. இத்தலத்தின் அருகில் உள்ள சேங்கனூர் சண்டீஸ்வரர் அவதாரத்தலம். பெரியவாச்சான் பிள்ளையும் இங்குதான் அவதரித்தார். காஞ்சி பெரியவரும் கிருஷ்ண பிரேமியும் இத்தலத்தில் ஈடுபாடு கொண்டு திருப்பணிகள் நிறைய செய்திருக்கிறார்கள். கண் குறைபாடு, திருமண தடை, புத்திர பாக்கிய குறைபாடுகளுக்கு பிராயச்சித்தமாக இத்தலம் விளங்குவதாக நம்பிக்கை. பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாத்துவது வழக்கத்தில் இருக்கிறது. ராமநவமி, கோகுலாஷ்டமி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி ஆகிய விழாக்கள் இவ்வாலயத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மார்க்கண்டேய மகரிஷிக்கு காட்சி தந்து அருள்பாலித்த இத்தலம் கும்பகோணத்திலிருந்து அணைக்கரை செல்லும் சாலையில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.